தோட்டத்துக்குள்ளே நுழையிறேன், என் பின்னாடியே வாத்துங்க எல்லாமே வந்தானுங்க. சரின்னு மசாலா புல்லு கொஞ்சம் பிடுங்கி சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே கையை நீட்டினேன். கொஞ்ச நேரம் அந்த பறவைகளுக்கெல்லாம் வந்து மசாலா புல்லெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறது. நம்ம நம்ம கூட பாவம் அவனுங்களை இப்போ சில நாட்கள் வந்து போக முடியாது, ரெண்டு நாள் கழிச்சு தான் போவோம். ஆனால் பறவைகள் வந்து நம்ம கூட வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். சரி, அது கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் வந்து நம்ம கையில் ஏதாவது அவங்க கொடுத்தோம்னா அந்த பறவைகள்லாம் நம்ம கூட வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் வெயிலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செடிகளுக்கெல்லாம் தண்ணிலாம் விட்டுட்டு தண்ணியெலாம் மாற்றி வைக்கிறது. அதே மாதிரி இந்த பறவைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வச்சுருக்குறோம். அந்த தொட்டி தண்ணியெலாம் கொஞ்சம் அப்படியே மாற்றி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணி விடுறது. இந்த வாத்துக்கள்லாம் வந்து அந்த தொட்டியில் வந்து ஏறிட்டு ஆடுவானுங்க. செடிக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்ல தண்ணியெலாம் சொதம்ப விடுறது. அப்போ தான் அந்த வாத்துகளுக்கு வந்து சேத்துல ஆடும். ஏன்னா வா பறவைகள் வாத்துகள்லாம் வந்து ஆற்றுல வந்து இயற்கையாக வந்து நீந்திட்டு சேத்துல ஆடிட்டு இருக்கும். வளர்ந்த பறவைகளை கொண்டாந்து நம்ம வந்து வளர்த்துறப்ப அதுக்கு தகுந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும். நல்ல தண்ணி நிறையா விட்டு ஒரு சேறு மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த வாத்துகள்லாம் கொஞ்சம் அப்படியே விளையாடுவானுங்க. சரி, இந்த ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த ரெக்கை விரித்து விளையாடுறது, இதெல்லாம் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கறது. சரின்னு சொல்லிட்டு வழக்கமாக வந்து தீவனம்லாம் மாற்றி வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் வந்து அப்படியே பறவைகளோட அப்படியே உக்காந்துக்கிறது. நம்ம கொஞ்சம் கையில் வந்து மசாலா புல்லெல்லாம் நீட்டுறது. இந்த கூசு வாத்தெல்லாம் நம்ம கையில் வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். அப்போ தான் வாத்து வந்து என்ன பண்ணான்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கையை நீட்டினோன்னே எனக்கு அப்படியே முத்தம் கொடுத்தான். அது மாதிரி இந்த வாத்துகள் வந்து நம்ம கை விரல்ல வந்து முத்தம் கொடுக்குறப்ப அவ்வளோ ஆசையாக இருக்கும். அப்படிதான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பறவைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு வாத்து என்ன பண்ணுச்சுன்னா சேத்துலலாம் ஆடிட்டு அப்படியே இந்த ரெக்கை விரிச்சு ஆடுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, கொஞ்ச நேரம் பறவைகளோட இருந்துட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.